Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஆஸ்ட்ராலஜர் ஞானகுரு சிவா அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ஓகே சார், தொடர்ந்து பூஜை முறைகள் பற்றி எங்களுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில் இன்னைக்கு நிகழ்ச்சியில் வந்து ஒரு முக்கியமான டாபிக் பற்றி சொல்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சஸ்பென்ஸாகவே வச்சுருந்தீங்க.
சரி சரி.
இப்போ பொதுவாகவே வந்து ட்ரெண்டிங்கில் சில தெய்வங்கள் வந்து வழிபடுறாங்க. அது ட்ரெண்டிங் அப்படிங்கிறது ஆன்மீகத்துக்கு சரியான வார்த்தை இல்லை அப்படின்னாலும் சமீப காலங்களில் ஒரு சில தெய்வங்களை வழிபடும் போது அவங்களுக்கான சக்தி ரொம்ப அதிகம், அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
உண்மை உண்மை.
அந்த வகையில் நம்ம வாராகி, முருகர், இந்த மாதிரி போர்க்கடவுள்கள் இருந்தாலும் இந்த கலியுகத்தில் அடுத்த ஒரு தெய்வம் வந்து அடுத்ததாக ட்ரெண்ட் ஆக போகிறாங்க, அவங்களுக்கான சக்தி ரொம்ப ஜாஸ்தி, பல மாநிலங்கள்ல இன்னும் வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
வந்து
ஸோ அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா கணபதி இருந்தார். கணபதிக்கு அப்புறம் ஹனுமார் வந்தார். ஹனுமாருக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாய்பாபா வந்தார். சாய்பாபாவுக்கு அப்புறம் தான் வாராகி வந்தாங்க. வாராகிக்கு அப்புறம் இப்போ முருகர் வந்தார். உண்மையாகவே அடுத்ததாக வரக்கூடிய தெய்வம் வந்து தூமாவதி தான். நீங்கள் வேறு எந்த தெய்வமும் அந்த அளவுக்கு பலன் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு அதாவது என்ன ட்ரெண்டிங் இல்லை. இது என்னென்னா மக்கள் வந்து தெய்வத்துடைய ஆற்றலை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ என்னென்னா அவங்க அதுக்கப்புறமா அதை விட்டுட்டு போயிடல, அவங்க அந்த வழிபாடோடு தான் பிற தெய்வ வழிபாடுக்கும் வந்து போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுத்த தேவை வந்து ஏற்படுது. அதனால் அடுத்த தெய்வத்தோடைய ஆற்றல் வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அடுத்த தெய்வம் அப்படின்னாவே வந்து தூமாவதி தான். ஏன்னா தூமாவதியோடைய ஆற்றல் யாருக்கும் தெரியாது. இப்போ நிகழ்காலங்களில் தூமாவதி பற்றிய நிறைய சந்தேகங்கள் நம்மக்கிட்டாண்ட கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. நிறைய இடங்களில் எப்படி வழிபாடு செய்கிறதுனே தெரியாமல் வழிபாடு தான் செய்கிறாங்க. நம்ம தசமகாவில் ஒருத்தவங்க தூமாவதின்றவங்க, இந்த 10 பேரில் ஒரு தேவி, 4வது தேவி தான் தூமாவதியை வணங்குவாங்க. ஆனால் அவங்களுடைய ஆற்றலை நம்மளால் வர்ணிக்கவே முடியாது. அவ்வளோ ஆற்றல் உடையவங்க. நம்ம மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, யாரெல்லாம் நமக்கு அதீத ஆற்றல் கொடுப்பாங்களோ அவங்கெல்லாம் வழிபாடு முறை யாருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, மறைச்சிட்டாங்க.
ஆனா பொதுவாகவே வந்து நீங்க சொன்ன மாதிரி மூதேவி தான் ஜேஷ்டா தேவி அப்படின்றது.
ஆமாம், மூதேவி தான் தூமாவதி, மூதேவி தான் ஜேஷ்டா தேவி, மூதேவி தான் மூத்த தேவி, எல்லாமே மூதேவி தான். நம்ம மூதேவி அப்படின்னாவே நம்ம கெட்டது திட்டுறதுன்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டோம்ல. மூதேவின்னு சொன்னால் நமக்கு எதுவுமே சுபிட்சம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி வந்துட்டோம்ல. மூதேவின்றவங்க வந்து அவங்களுடைய உருவமே நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. ஒரு வயதான ஒரு தோட்டத்தில் வெள்ளை புடவை கட்டிட்டு கருப்பு மை வச்சுக்கிட்டு காக்கை கொடியோட கழுதை வாகனத்தோட அவங்களுடைய ஆயுதமே பார்த்திங்கன்னா தொடப்பம் முறம் தான் அவங்களுடைய ஆயுதம். ஒரு தொடப்பக்கட்டையும் ஒரு முறமும் கையில் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் கையில் வச்சுருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அவங்கள பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி அகோரமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒதுக்கிட்டாங்க. யாரும் வழிபாடு செய்யலை. ஆனால் அதரோண வேதத்தில் தூமாவதி மாதிரி ஒரு தெய்வத்தை வந்து எந்த சித்தர்களுமே வர்ணிச்சதே இல்லை. இப்போ நீங்கள் போகர் வந்து போகருக்கு அருள் கடாட்சம் கொடுத்தது தூமாவதி தான்.
அப்படியா சார்?
போகருக்கு ஞானம் கிடைச்சதே தூமாவதி தான். நீங்கள் வந்து போகர் வந்து நிறைய நிறைய பேர் வந்து போகருடைய வரலாறு வந்து எல்லாருக்குமே தெரியும். என்ன காரணம்னா முருக வழிபாடு செஞ்சவர் போகர். நவபாஷாணத்தில் முருகனை நமக்கு கொடுத்தவர் வந்து போகர். அதனால் நமக்கு எல்லாருக்குமே போகர் தெரியும். ஆனால் போகர் வழிபட்ட தெய்வங்களில் ஒருத்தவங்க வந்து தூமாவதி. ஏன்னா தூமாவதி அருள் கடாட்சம் கொடுத்ததா போகர் 7000 சப்தகாண்டம் நூல் 7000 பாடல் பாடிக்கிறாரு. அதில் போகருடைய பூசா விதியில் தூமாவதிக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் ஒரு கொடுத்து, இவங்க எனக்கு இந்த மாதிரி நான் இந்த மந்திரத்தை சொல்லி துதிச்சேன், எனக்கு இவங்க வந்து அருள் கடாட்சம் கொடுத்தாங்க, இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்றதையும் அந்த பாடலில் வந்து கொடுத்துட்டாரு. மந்திரத்தை கொடுக்கக்கூடாதுன்னு அவரே சொல்லிடுறாரு. அவர் கொடுக்கக்கூடிய அந்த மந்திரங்களில் கருப்பசாமி கொடுக்குறாரு, திரிசூலின்னு ஒரு மந்திரம் கொடுக்குறாரு, தூமாவதியோடைய ஒரு மந்திரம் கொடுக்குறாரு, மாடனுடைய ஒரு மந்திரம் கொடுக்குறாரு. எல்லாத்தையும் சொல்லிட்டு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. அதனால சொல்ல, ஆனால் அந்த மந்திரங்கள்லாம் நான் வெளிப்படுத்தியிருக்கேன். அந்த பாடல்களையே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். மொத்தமாக ஒரு போகர் 7000 என்ன பாடல் தூமாவதிக்காக கொடுத்துருக்காரோ அந்த பாடலையே நான் வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா தூமாவதிக்கு அவ்வளோ ஆற்றல் இருக்குது.
ஸோ இப்போ அவங்கள வழிபடணும்னா இந்த பாடல் இல்லாம வழிபட முடியுமா?
நிறைய பூசா விதிகள் வந்து இருக்குது. ஆனால் நம்ம இப்போ அதரோண வேதம்னு சொல்லிட்டு மாந்திரிக ஆசான், மாந்திரிக அரிச்சுவடி, மாந்திரிக ஜோதி, சுடர்மணி அந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் அதரோண வேதத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா சுருக்கிட்டாங்க, அஷ்டகர்மத்தை மட்டும்தான் கொடுத்துட்டாங்க. ஆனால் அதரோண வேதன்றது ஒரு பெரிய கடல் மாதிரி, எல்லா ஞானங்களையும் நம்ம எல்லார பற்றியும் புரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கறது தான் அதரோண வேதமே. ஆனால் அதில் வெறும் இந்த மாந்திரிகத்தில் இந்த வெறும் அஷ்டகர்மத்தை மட்டுமே சுருக்கிட்டாங்க. ஞானம் கொடுக்கணுன்னா அதுதான் வேணும், யோகம் கொடுக்கணுன்னா நமக்கு அதுதான் வேணும், நம்ம கர்ம பலன் அழிக்கணும்னா அந்த அதரோண வேதத்துள்ள தான் நம்ம போய் கற்றுக்க முடியும். எல்லாமே நம்ம வந்து ஒரு இறைநிலை அடையணுனாமே அது உள்ளே தான் போக முடியும். நீங்கள் அது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நமக்கு வெறுமனே என்ன இருக்குன்னா வெறும் வித்வேஷனும் பேதனத்துக்கு மட்டும்தான் ஜேஷ்டாதேவி, அதாவது தூமாவதியோடைய மந்திரமே இருக்கும். மீதி எந்த மந்திரமும் இருக்காது. வித்வேஷனும் பேதனா என்னன்னா சண்டை வந்து பிரியறது, இல்லைன்னா சும்மா இருக்கும்போது பிரிஞ்சு போகிறது. பிரியறதுக்கான பூசா விதி மட்டும்தான் அந்த அவங்கள வந்து பயன்படுத்தினாங்களே கண்டி வேறு எதுக்குமே அவங்க வந்து இப்போ இருக்க நிகழ்காலங்களில் வந்து கொடுக்கல. ஆனால் முன்னாடி வழி வழியாக பயன்படுத்திட்டு வந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் தூமாவதியோடைய மந்திரங்கள் அதி அற்புதம் கொடுக்கக்கூடிய மந்திரங்கள் வந்து சித்தர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, நம்ம இப்போ நம்ம மகாலட்சுமியாண்ட கேட்குறாங்க பாருங்கள், மகாலட்சுமியாண்ட கெஞ்சி கெஞ்சி கேட்கணும். அந்த அம்மாண்ட நம்ம வந்து குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து 5 லட்சம் உரு கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அவங்க நமக்கு சித்தியே கொடுப்பாங்க. ஆனால் தசமகாதேவியில் ஒருத்தவங்க 10 லட்சம் உரு போடணுன்ற அவசியம்லாம் இல்லை. அம்மா எனக்கு இதை வந்து செஞ்சு கொடுமான்னு நீ மனசார கண் கலங்கி அவங்களாண்ட கேட்டினாவே உடனே செய்வாங்க.
ஓகே, இந்த தூமாதேவியோடைய வழிபாட்டு முறை என்ன சார்?
ரொம்ப ஒன்றுமே இல்லை. நீங்கள் இதை படைக்கணும் அதை படைக்கணுன்ற அந்த வழிபாடு முறை கூட இல்லை. என்ன சொல்கிறது, நித்திய பூஜைகளுக்காக பூசா விதி அங்கம் துலக்கி ஆசாரத்துடன் சொல்லுவாங்க. அதை கூட நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. அவங்கள நம்ம வந்து மன தூய்மையோடு வணங்கினாவே போதும், கேட்டாவே போதும், அவங்க கொடுத்துருவாங்க. ஆனால் மாலை நேரத்தில் தான் பூஜை செய்யணும்.
6 மணி சூரிய அஸ்தமனமான பிறகு தான் அவங்களுக்கான பூசா விதியை நம்ம வந்து தொடங்கணும். மாலை நேரத்தில் ஒன்றும் இல்லை, நீங்கள் 6 மணிக்கு மேலே உங்களால் முடிஞ்சால் வெறும் பொரி அவல் கடலை வெத்தலை பாக்கு வச்சுட்டு ஒரு 5 எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சு நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி கேளுங்க, உண்மையாகவே கிடைக்கும். உண்மையாகவே கிடைக்கும். நீங்கள் எதுவுமே தேவையில்ல, மந்திரம் கூட சொல்லணும்னு அவசியம் இல்லை. தூமாவதியோடைய உருவத்தை மனசில் நினச்சிங்க, அவங்க நம்ம கூட பேசுகிற மாதிரி நினச்சிங்க, இல்லை நமக்கு அவங்க நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நம்ம நினச்சிங்க. சும்மா மனசால் நினச்சிக்கிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சங்கல்பம் வைங்க, உண்மையாக கொடுப்பாங்க. நீங்கள் இதுக்கப்புறம் பாருங்களேன், என்ன நிறைய பேர் வந்து தூமாவதி வழிபாடு தெரியாத இருந்தவங்க இப்போ நிறைய பேர் வந்து தூமாவதி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க ஃபுல்லாக.
இப்ப திருநங்கைகளே வழிபடுறாங்கன்னு சொல்றாங்களே.
நிறைய பேர் வந்து இப்போ திருநங்கைகள் தான் அந்த வழிபாடு முறையே செய்கிறாங்க. முதல்ல வெறும் அங்காளம்மா வழிபாடு, காளி வழிபாடு தவிர வேறு எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு இப்போ வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ அதுவும் கர்நாடகா, ஆந்திரா சைட்லேருந்துலாம் நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்குறாங்க. ஏன்னா தூமாவதி பற்றி நிறைய பேர் யாருக்கும் தெரியாது.
ம்
அதனால் யார் எல்லாரும் விட்டுட்டாங்க. சும்மா வணங்கி பார்க்கலான்னு வணங்கி பார்த்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு பலன் டக்குன்னு கொடுத்துட்றாங்களே, அது தெரிஞ்சிருது அவங்களுக்கு ஈஸியாக. திருமண தடையாக கேளுங்க, எனக்கு இது நடக்கவே மாட்டேது கேளுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நமது இந்த பக்கத்து வீட்டுக்காரோடைய சண்டை இருக்கும், சும்மா சண்டை போட்டுகிட்டே இருக்கிறான், எனக்கு நிம்மதியே இருக்க மாட்டேது. இல்லை வீட்டுக்கு போனால் கூட சண்டை இருக்கும், அவங்களாட்ட சொல்லிட்டு போங்க, உடனே நமக்கு நடக்கும்.
ம்
சும்மா சாயந்தர டைமில் முடிஞ்சால் கொஞ்சம் படையல் போட்டுட்டு, ஏதோ ஒரு படையல் போட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி வச்சுட்டோமா எனக்கு இதை செஞ்சு கொடுமான்னு சொல்லிட்டு கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். ஃபுல்லாக ஒன்று ஒன்று ரெண்டுலாம் இல்லை, அவங்களோட இது வந்து நம்மளால் வர்ணிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க நமக்கு பலன் கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஓகே, நம்ம சாதாரண சுவாமி படங்கள் பூஜை அறையில வைக்கிற மாதிரி வச்சு வழிபடலாமா?
வைக்கலாம். அவங்களோட உருவம் அகோரமாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி, அதான் வயதான தோட்டத்தில் இருக்கிறதுனால அவங்கள பார்த்த உடனே எல்லாரும் வேறு மாதிரி வந்து நினச்சிக்கிறாங்க, சித்தரிச்சுக்கிறாங்க ஃபுல்லாக. அவங்க இப்போ இந்த காட்டேரி மாதிரி இருப்பாங்க பார்க்கறதுக்கு.
அவங்களுக்கு ஏன் சார் அந்த ரூபம்?
அவங்க வந்து அதாவது தேவிகள்லேயே வந்து கணவன் இல்லாத இருக்கக்கூடிய ஒரே தேவி வந்து தூமாவதி தான். நீங்கள் வந்து தெய்வம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பராசக்தியோடைய அம்சம் எதை எடுத்தீங்கனாலும் சிவபெருமானோடு தான் இருப்பாங்க. ஆனால் தூமாவதியோடைய வரலாறு என்னென்னா, சிவபெருமானை அவங்க வந்து விழுங்கிட்டாங்கன்றது தான் வரலாறு. அதனால் அவர் இல்லாமல் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிறாரு, ஆனால் வந்து அவங்கள விழுங்கிட்டாங்கன்றது தான் வரலாறு. அதனால் அவங்க வந்து அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு தோற்றத்தில், அழுக்கான ஒரு உடலோட, அழுக்கு ஆடை அணிஞ்சிக்கிட்டு, எதுவுமே இல்லாத ஒரு பித்து பிடிச்சவங்க பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து அவங்க இருப்பாங்க. நீங்கள் உண்மையாகவே இந்த மாதிரி நம்ம ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது இந்த மாதிரி அழுக்கு உடையோட ஒரு அகோரமான முகத்தோட யாராவது வந்துட்டா ஐயோ இந்த மாதிரி வராங்களே நம்ம நினைப்போம்ல. நீங்கள் சும்மா மனசில் மா தூமாவதி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நினச்சிட்டு போனீங்கன்னு வச்சுங்க, அந்த காரியம் உண்மையாகவே நடந்துடும். நமக்கு மனசுக்கு நமக்கு துன்பம் அளிக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அந்த அம்மா வந்து மனசார நம்ம நினச்சா போதும். நீங்கள் மந்திரம் சொல்லணும், படையல் போடணும், இது பண்ண அது பண்ண அவசியமே இல்லை. உண்மையாக டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். அதர்வண வேதம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா எல்லாரும் காளி தான் எடுத்துக்குவாங்க.
இல்லைன்னா அங்காளம்மா எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா அனுமாருக்கு போயிடுவாங்க, இல்லை வாராகிக்கு போயிடுவாங்க. இவங்களை தவிர வேறு எந்த பூஜையும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கும் சரி, இல்லை தனியாக போயிட்டு அதரோண வேதியாக பூஜை பண்ணுறதுக்கும் சரி, உண்மையாகவே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு தேவின்னா தூமாவதி தான்.
ஓகே, இவங்களுக்கான மந்திரம் என்ன சார்?
நிறைய மந்திரங்கள் வந்து இருக்குது. வேணும் ரொம்ப ஈஸியான மந்திரம்னா ஓம் தூம் தூம் தூமாவதி வசிய வசிய சுவாக. ஈஸியாக. ரொம்ப சின்ன மந்திரமாக இருந்தால் நம்ம வந்து மதிப்பு கொடுக்க மாட்டோம். அதுக்கான அது நம்ம எதுவுமே வந்து சுத்தமாக நிறைய மந்திரங்கள் வந்து இருக்குது.
எத்தனை முறை சொல்லணும்?
லட்சம் முறை சொல்லணும், உரு ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ உரு போடுறோமோ அப்போ தான் நமக்கு பலன் வந்து கிடைக்கும். தசமகா ஒருத்தவங்க, தசமகான்னா 10 லட்சம் உரு போடணும். நீங்கள் எந்த உரு போடாதே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம்னு நான் வந்து சொல்லிட்டேன். ஆனால் நமக்கு வந்து நற்பலன், நம்ம இன்னும் பலன் கிடைக்கணும், அவங்க நம்ம கூடயே இருக்கணும், நமக்கு நல்ல ஆகர்ஷண ஆற்றலை வந்து கொடுக்கணும், அஷ்டகர்ம வித்தைகளும் நமக்கு வந்து சித்தியாகணும், அஷ்டமா சித்திகளும் நமக்கு வந்து சித்தியாகணும்னா நமக்கு வந்து லட்ச உரு வந்து நம்ம வந்து போடணும். போட்டால் தான் நமக்கு வந்து சித்தியாகும். நம்ம வந்து நீங்கள் வந்து அஷ்டகர்ம பிரயோகியாக நம்ம வந்து அஷ்டகர்மத்தை நம்ம வந்து கற்றுக்க போகிறோம். ஒரு அதர்வண வேதியாக இல்லை ஒரு பிரம்ம வேதியாக நம்ம வந்து பின்பற்றணும், அவங்கள வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம முறையாகவே போயிடணும். குரு, அப்புறம் கணபதி, அதுக்கப்புறம் நம்ம வந்து தூமாவதி, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று வந்து போயிடணும். எந்த தெய்வமாக இருந்தாலும் கணபதி பூஜை இல்லாமல் நம்ம வந்து செய்யறது நமக்கு கண்டிப்பாக பலன் வந்து கொடுக்காது. அது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். தூமாவதியோடைய இது நம்ம தூமாவதியை நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணி நம்ம வணங்கணும் அப்படின்னா ஓம் தூம் தூம் தூமாவதி துக்கினியம்மா தேவி மூதேவி காக்கை கொடியும் கழுதை வாகனமும் ஏறிட்ட பார்வையும் என்னை பாரம்மா மூதாட்டி தாயே நான் நினைத்து சொல்லும் சகல காரியமும் சித்தியாக வசிய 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 சிவஸ்வாக. இந்த மந்திரம் சொன்னால் போதும், நல்ல பலன் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும் ஃபுல்லாக.
தூமாவதியை பத்தி எங்களுக்காக சொல்லிட்டு இருந்தீங்க. பொதுவாகவே வந்து மூதேவி அப்படின்னு தான் எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க.
ஆமாம்.
அது ஒரு அபசகுனமான ஒரு வார்த்தையா நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்குறோம்.
ம்
ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளே முதல்ல பேசக்கூடாது, லக்ஷ்மி கடாட்சம் இருக்காது அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்
ஸோ இதனால நமக்கு வந்து செல்வ குறைபாடோ இல்லை மகாலட்சுமி நமக்கு அருள் புரிய மாட்டாங்க அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, உண்மையாகவே வந்து இல்லை. ஏன்னா மகாலட்சுமியோடைய அக்காவாவை தான் வந்து மூதேவியை வந்து எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. முன்னாடி பிறந்தவங்க தான் வந்து மூதேவி, மூத்த தேவி, தூமாவதி, ஜேஷ்டாதேவி எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இத்தனை பேருக்கும் அவங்களுக்கு தான் இருக்குது.
இத்தனை இத்தனை பேரும் இந்த ஒரு கடவுளுக்கு இருக்கு.
அந்த அம்மா இன்னும் வர்ணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் இன்னும் நம்ம இந்த நான் உங்களுக்கு ப்ரூஃபோட சித்தர்கள் என்னென்ன சித்தர்கள்லாம் என்னென்னலாம் சொல்லி அவங்கள வந்து சொல்கிறாங்கன்றதை நம்ம ஒரு வீடியோ வந்து பேசலாம் ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா. அப்போது ஒரு லட்சுமிக்கு முன் பிறந்தவங்க எப்படி நமக்கு வந்து மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்காது இருப்பாங்க? எல்லாரும் நம்ம வந்து நினச்சிக்கிறோம் மூதேவி அது வந்து கொடுக்காது, நமக்கு சோம்பேறித்தனத்தை கொடுக்கறதுலாம் மூதேவி நம்ம நினச்சிக்கிறோம். நம்மளுடைய உடல் வாகுக்கும் நம்மளுடைய எண்ணங்களும் சரியில்லாமல் இருந்துட்டு அவங்க மேலே குறை சொல்கிறது வந்து பலனே வந்து இருக்காது. உண்மையாகவே நீங்கள் தூமாவதி வழிபாடு செஞ்சு பாருங்கள், மகாலட்சுமி தானாக வந்துடுவாங்க. நீங்கள் தூமாவதி வழிபாடு செஞ்சு பாருங்கள், நம்ம அஷ்டலட்சுமியை நம்மளாண்ட வந்துடுவாங்க. நீங்கள் தூமாவதி வழிபாடு பண்ணி பாருங்கள், எல்லாமே வந்துடும். ஏன்னா நம்ம நிறைய இந்த தோஷங்கள் பார்த்திங்கன்னா பரிகாரங்கள்லேயே நமக்கு வந்து ஜாதக ரீதியாக இருக்கிறது இந்த மாந்தி தோஷங்கள் வந்து நிறைய தடைகளை வந்து கொடுக்கும். திருமணமாகலையா மாந்தி தோஷம் இருக்குதுன்னா திருமணமாகாது சொல்லுவாங்க. செல்வம் வந்து கையில் தங்கலையா மாந்தி தோஷம் இருக்குது உங்களுக்கு அதனால் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது நான் வந்து தொழில் மேலே நான் வேலைக்கு ஒரு வேலைக்கு போகிறேன், நிரந்தரமான வேலை இல்லை, அடிக்கடி வேலை மாட்டிக்கினே இருக்கேன்னா மாந்தி தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த மாந்தி குளிகன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய தோஷங்களை சரி பண்ணணும்னா தூமாவதி தான் முதல் தெய்வமாக இருப்பாங்க. நீங்கள் எந்த ஜேஷ்டாதேவி சிலைகளையோ தூமாவதி சிலைகளையோ எல்லா சிவன் கோவில்கள்லையும் பார்க்கலாம். பழமையான எல்லா கோவில்லையும் அவங்க இருப்பாங்க. ஏன்னா வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாக அவங்கள வந்து வச்சுருந்தாங்க. இப்போ தான் நம்ம நிகழ்காலங்களில் நமக்கு வந்து தெரியல. அவங்க எல்லா சிவன் கோவில்லையும் கோவில் இருக்கும்.
இவங்களுக்கு கோயில் எல்லாம் இருக்கா சார்?
ஜேஷ்டாதேவிக்கு எல்லா இடத்துலையும் இருக்கும். இப்போ நீங்கள் இப்போ நிறைய கோவில்கள்லாம் இப்போ புதஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க பாருங்கள். எல்லா கோவில்லையும் இருக்குது. நீங்கள் எங்கே பழமையான கோவில்களுக்கு போங்க, ஒரு 1000 ஆண்டு 2000 ஆண்டு பழமையான கோவில்கள் எந்த சிவாலயங்களுக்கு போனாலும் ஜேஷ்டாதேவியோடைய சிலைகள் இப்போ கிடைக்குது. ஜேஷ்டாதேவி கோவில்களும் இருக்குது, தனி கோவில்களாகவே இருக்கும். எப்படி கணபதிக்கு, எப்படி முருகருக்கு, எப்படி ஒரு லட்சுமிக்கு கோவில்கள் சிலைகள் வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி ஜேஷ்டாதேவிக்குன்னு தனி சன்னதிகளே வந்து இருக்குது. தெரியாததான் நிறைய பேர் வந்து அவங்க வந்து அந்த சிற்ப வடிவங்களில் வெறும் பாறைகள்லேயே செதுக்கப்பட்ட மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுருவாங்க. உங்களுக்கு உண்மையாகவே மாந்தி தோஷம்லாம் சரியாகணும்னா தூமாவதி தான் உங்களுக்கு சிறந்த வழிபாடு. நம்ம மீதி வழிபாடெலாம் செய்கிறத விட நீங்கள் ஒரு தூமாவதியுடைய பரிகார பூஜையோ பரிகார வேள்விகளோ பரிகார பூஜைகளோ செஞ்சு பாருங்கள், மாந்தி தோஷம் உடனே போயிடும் உங்களுக்கு. நீங்கள் இப்போ இந்த மாதிரி மாந்தி உங்கள் மான்னு சொல்லிவிட்டு உங்களுடைய கட்டங்களில் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல. தூமாவதி வழிபாடு பண்ணுங்கள், உடனே உங்களுக்கு வந்து அந்த பலன் வந்து உடனே வந்து மாறிடும். நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒவ்வொரு எதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொல்லிட்டு தெரியாமலே தான் வழிபாடே வந்து செய்கிறோம் ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா. அந்த மாதிரி தூமாவதி வர்ணிக்கவே முடியாது, அந்த மாதிரி ஒரு தெய்வம் அவங்க. இப்போ போகர் மட்டும் இல்லை, அகஸ்தியர், புலஸ்தியர், காலாங்கி, திருமூலர், ஏதாவது திருமூலர் சொன்னதாக காலாங்கி காலாங்கி பூசா விதியில் சொல்கிறாரு தூமாவதியுடைய மந்திரத்தை. திருமூலர் வந்து எனக்கு சொன்னார், திருமூலருடைய சீடர் வந்து காலாங்கி, அவர் சொன்னதாக வந்து அவருடைய பாடலில் பூசா விதியில் வந்து கொடுக்குறாரு. அது மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேர் வர்ணித்த ஒரு தெய்வம் தூமாவதி அப்படின்றவங்க.
ஓகே. இந்த நமக்கு தெரிஞ்ச இந்த சரௌண்டிங்ல எங்கேயாவது தூமாவதிக்கான கோயில் இருக்கா சார்?
ஐயோ உண்மை நமக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் எதுவும் வந்து வெடால்னு ஒரு ஊர் வந்து இருக்குது கடப்பாக்கம் பக்கத்தில், சித்தலம் அடைஞ்ச சிவன் கோவில். தூமாவதி சிலை மட்டும் தனியாக இருக்கும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா அமாவாசை நாட்களில் இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா பூசணிக்காவில் விளக்கு போடுறவங்க நிறைய பேர். அதுவும் வழி வழி அப்பத்துலேருந்து வந்துகிட்டே இருக்கிறது தான். இப்போ நிகழ்காலங்களில் நடக்கிறது இல்லை, வழி வழியாக நடந்துகிட்டே இருக்கிறது தான் வெடால். கொல்லிமலை போகிறீங்க அப்படின்னா அரபலீஸ்வரர் கோவில், அரபலீஸ்வரர் கோவிலில் தனியாக ஜேஷ்டாதேவிக்கு சன்னதி வந்து இருக்குது. சென்னையிலேயே நிறைய கோவில்களில் வந்து இருக்குது. விரல் விட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து நீங்கள் சிவாலயங்கள் வந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எந்த கோவில் இருந்தாலும் தூமாவதியுடைய சன்னதி தனி ஆலயங்கள் கண்டிப்பாக வந்து இருக்கும்.
ஓகே. ஸோ மாந்தி தோஷம் இருக்கிறவங்க அங்க போய் வழிபட்டாலும் போதும்.
மாந்தி தோஷம் இருக்கிறவங்க தூமாவதி அங்கே இருக்கிற சும்மா தூமாவதி விளக்கு போட்டால் போதும். மாலை நேரத்தில் போடுங்க, என்னைக்கு வேணாலும் பண்ணுங்க. இன்றைக்கி அன்னைக்கு தான்றதெல்லாம் இல்லை, என்னைக்கு வேணாலும் பண்ணுங்க. நீங்கள் இந்த கிழமை, அதாவது மீதி தெய்வங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்து பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு அப்படி தான் வணங்கணும். நீங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் பூசா விதியில் தூமாவதியுடைய மந்திரம் நீங்கள் படுக்கும்போது வணங்குங்க, தூங்கி எழுந்து வணங்குங்க, எந்த நேரத்தில் வேணாலும் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம் வந்து தூமாவதி மட்டும்தான். நீங்கள் வேறு எந்த தெய்வத்துக்கும் நீங்கள் அந்த மாதிரி வணங்க முடியாது. மீதி எல்லா தெய்வத்துக்கும் உங்களுக்கு நீங்கள் ஆபத்து நேரங்களில் அழைக்கலாம். நமக்கு அது ஏதோ நமக்கு ஏதோ சங்கடம் ஏற்படுது, என்னை ஏதோ துர் ஆத்மாக்கள் வந்து அழுத்துது, இல்லை நான் வேறு ஏதோ பிரச்சனையில் இருக்கிறேன், என்னை வந்து காப்பாற்று முருகான்னு சொல்லிட்டு கூப்பிடலாம், வாராகி கூப்பிடலாம், நீங்கள் எதை வேணாலும் கூப்பிடலாம். ஆனால் தூமாவதிக்கு அந்த மாதிரி தூமாவதியை நீங்கள் எந்த வேண்டுதலுக்கு வேணாலும் அழைக்கலாம். நான் எதுவும் ஏன்னா பல்லு வளர்க்கலை, குளிக்கலை, ஆனால் எனக்கு நான் பூஜை பண்ணணும்னு எனக்கு தோணுது, அவங்கள கூப்பிடணும்னு தோணுதுன்னா அவங்கள மட்டும் தான் கூப்பிட முடியும். நீங்கள் ஃபுல்லாக நான் இப்போ ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன், இல்லை நான் வந்து ஏதோ இதுக்கு இறந்த வீட்டுக்கு நான் வந்து போயிட்டு வந்துட்டேன், இல்லை சுடுகாட்டுக்கு ஏதோ போயிட்டு வந்துட்டேன், என்னால் தெய்வங்களை கும்பிட முடியாது, வெளியே நிற்கிறேன், எங்கள் வீட்டில் யாரோ இறந்து போயிட்டாங்க, என்னால் வந்து தெய்வங்களை வந்து வணங்க முடியாது, தூமாவதியை நீங்கள் வணங்கலாம். உங்களுக்கு எந்த தோஷமும் ஏற்படாது, உங்களுக்கு அதனால் எந்த நெகட்டிவும் வந்து ஏற்படாது. தூமாவதி எந்த நேரத்துலையும் எப்போ வேணாலும் கூப்பிடலாம். அவங்கள நீங்கள் இந்த நேரம் இந்த காலங்களில் தான் நம்ம கூப்பிடணுன்ற அவசியமே வந்து இல்லை. நீங்கள் எந்த தோஷத்துக்கு வேணாலும் அவங்கள நீங்கள் வந்து வணங்கலாம். அந்த அளவுக்கு பலன் கொடுப்பாங்க அவங்க.
நிச்சயமா. ஸோ எங்களுடைய நேயர்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கட்டும், உங்களுக்கான பூஜை முறைகள்லாம் சொல்லி பார்க்கட்டும். நிச்சயமா கமெண்ட்ல இதுக்கான ரிசல்ட் வந்து நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி சரி, நன்றிங்கம்மா.
ரொம்ப நன்றி.
நன்றி.